ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் தொக்கு தான் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் தொக்கை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் தொக்கு பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரமாக ஊற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கணும். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கியாச்சு. இப்போ இது கூட 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா மசிய வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் உப்பு சேர்த்துருக்குறோம், தக்காளி வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்காங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷமாக மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா சிக்கனை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விடணும்.
இப்போ சிக்கனை நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 25 நிமிஷம் வேக வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். இப்போ ஒரு 25 நிமிஷமாக நல்லா சிக்கனை நல்லா வேக வச்சுருக்கிறேன். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வர வரைக்கும் வேக வச்சிடலாம். நல்லா சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிடலாம். சிக்கன் தொக்கை சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.